C S K versus Mumbai அணிகள் மோதிய நேற்றைய போட்டியில் தோல்விக்கும் மேலே மும்பை அணியோட மொத்த மானத்தையும் கப்பலேத்தி விட்ட நம்ம தலை அதிர்ச்சியில் உறைந்த பிசிசிஐ. அதாவது IPL இன் இந்தியா பாகிஸ்தான் போட்டி எனப்படும் csk vs Mumbai அணிகள் மோதிய போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டியில் இருபது ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணியை வீழ்த்தி பிளே ஆஃபுக்குள் ஒரு காலை எடுத்து வைத்துவிட்டது சிஎஸ்கே. அதே சமயம் மும்பை அணியோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கும் சமாதி கட்டிருச்சுங்க நம்ம சிஎஸ்கே. ஏன் அப்படின்னா இந்த சீசனில் இதுவரைக்கும் ஆறு போட்டிகளில் விளையாடியிருக்காங்க மும்பை அணி. அதில் ரெண்டு போட்டிகளில் தான் வின் பண்ணியிருக்காங்க. இதனால் வெறும் நாலு புள்ளிகள் தான் பெற்றிருக்காங்க. ஆக மும்பை அணி இன்னமும் எட்டு போட்டிகள் விளையாடணும். அதில் குறைஞ்சபட்சம் ஆறு ஏழு போட்டிகளில் வெற்றி பெற்றால்தான் மும்பை அணியோட பிளே ஆஃப் வாய்ப்புங்கிறது நீடிக்கும். ஆனால் கண்டிப்பாக சொல்ல முடியும், மும்பை அணியால் இந்த சீசனில் இனிமே மூன்று வெற்றிகளை தாண்டி கூடுதலான வெற்றிகளை பெற முடியாதுன்னு. ஆமாங்க, அதுக்கு காரணம் மீதமுள்ள எட்டு போட்டிகளில் வெறும் மூன்று போட்டிகள் தான் மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டில் இருக்குது. மற்ற ஐந்து போட்டிகளுமே எதிரணிகளோட ஹோம் கிரவுண்டில் வச்சுருக்காங்க. ஆக போன மேட்ச்சில் ஆர்சிபி அடிச்சுட்டு பேய் ஃபார்மில் வந்த மும்பை அணியை இந்த போட்டியில் நம்ம சிஎஸ்கே அணி வந்துட்டு காட்டு காட்டுன்னு காட்டி விட்டாங்க. ஆகவே இனிமே வந்துட்டு மும்பை அணியால் பேக் டு ஃபார்முக்கு திரும்பி ஹோம் கிரவுண்ட் அல்லாத போட்டிகளில் வெற்றிகளை குவிச்சு இவங்க பிளே ஆஃப் வர்றது எல்லாம் கனவுல கூட சாத்தியமில்லைங்க. ஏன்னா புது கேப்டனான பாண்டியாவை வச்சுக்கிட்டு அணிக்குள்ளே உள்ள குளறுபடியை வச்சுக்கிட்டு மும்பை அணியால் தொடர்ச்சியாக ஆறுக்கும் மேற்பட்ட வெற்றிகளை அடைவது என்பது வாய்ப்பே இல்லைங்க. ஆகவே மும்பை அணியோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு சங்கு ஊதி விட்டாங்க நம்ம சிஎஸ்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் மும்பை அணி ரசிகர்களே நம்ப முடியாத இன்னொரு விஷயம் ஒன்றும் நடந்துச்சுங்க. அது என்னன்னா, ஏற்கனவே மும்பை அணிக்கு ஏகப்பட்ட டேமேஜை உண்டு பண்ணி விட்டாங்க நம்ம சிஎஸ்கே. இதில் தோல்விக்கும் மேலே, அதாவது தோல்வி வந்தால் கூட அடுத்த மேட்சுகளில் சரி கட்டிடலாம். ஆனால் இதுவரையிலும் சேர்த்து வச்ச மொத்த மானமும் போச்சுன்னா திரும்பவும் கொண்டு வரவே முடியாதுங்க. ஆக அப்படி ஒரு விஷயத்தை தான் நேற்று போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக நம்ம தலை dhoni செஞ்சு விட்ருக்காப்புல. ஆமாங்க, அது என்னன்னா மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டில் rohitsharma சதம் போட்டப்ப கூட அதிகபட்சமாக மும்பை மைதானத்தில் எழுப்பப்பட்ட சத்தத்தின் அளவு வெறும் நூற்றி இருபத்தி நாலு டெசிபல் தான். ஆனால் நம்ம தலை dhoniயோ வெறும் இருபது ரன் அடித்தப்ப இதே மைதானத்தில் நேற்று எழுப்பப்பட்ட சத்தத்தின் அளவு நூற்றி முப்பத்தோரு டெசிபல் அளவு. எப்படி மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டில் சதம் போட்ட ரோஹித் சர்மாவுக்கு வெறும் நூற்றி இருபத்தி நாலு டெசிபல் சவுண்டு தான். ஆனால் ஹோம் கிரவுண்ட் அல்லாத நம்ம தலை dhoni அடித்ததோ வெறும் இருபது ரன்னு தான். ஆனால் டெசிபலின் அளவோ நூற்றி முப்பத்தொன்று. ஆகவே இதுக்கு மேலே மும்பை அணியை பற்றி பேசுகிறதுக்கு இனிமே ஒன்றுமே இல்லைங்க. தெறி படத்தில் வில்லன் ஒரு டயலாக் சொல்லுவாப்புல, சாவுக்கும் மேலே ஒன்று கொடுக்கணும்னு. அந்த டைலாக் தாங்க இப்போ ஞாபகத்துக்கு வருது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.